Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 14.10.2025 செவ்வாய்க்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம், 83, 8 சனி, 3 குரு. சனி அடிப்படை, 3 அதனுடைய குணத்தின் வழி நடத்தல். இதற்கு முன் 38 பார்த்தோம். 3 8, முதலில் குரு, பிறகு சனி. இன்று நாம் பார்க்க இருப்பது முதலில் சனி, பிறகு குரு. சனியினுடைய குணம் என்ன? இப்பொழுது நாம் எப்படியெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த விளக்கத்தை தருகிறேன். சனியின் குணம் என்ன? தியாகம் உண்டு, நேர்மை உண்டு, நீதி உண்டு, கால தாமதமும் உண்டு. அவனுக்கு பெயரே மந்தன். ஒரு ராசி கட்டத்தை முழுமையாக சுற்றி முடிக்க இவனுக்கு மட்டுமே 30 ஆண்டுகள் ஆகும். மந்தன், கால தாமதம். 3 குரு, ஒழுக்கம், உண்மை, மெய்ப்பொருள் அறிதல். இதுதான் குருவினுடைய இலக்கணம். தாமதம், மெய்ப்பொருள் அறிதல் எப்படி இருக்கும்? இவர்கள் கால தாமதமாக அறிய வேண்டிய ஒரு உண்மையை அறிவர். அதன் பின் சாசுவதமாய் அதில் நிற்பர். ஒரு உண்மையை, ஒரு தத்துவத்தை அறிந்து கொள்வதில் தாமதம் ஏற்படும் இவர்களுக்கு. அறிந்து கொண்ட பின் அதன் வழி நிற்ப. நாம் நிறைய பேரை பார்த்திருக்கிறோம். நெடுநாட்களாக தவறான ஒரு வழியில்தான் இருந்தான், இதுதான் உண்மை என்று இருந்தான். திடீரென்று ஒரு நாள் ஞானோதயம் ஏற்பட்டது. அதன்பின் தலைகீழாக மாறிவிட்டான். பலரை பார்க்கிறோம். அதெல்லாம் இந்த 83 அம்சம். உங்களுக்கு சரித்திரப்படி ஒரு நிகழ்ச்சியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அசோகரை சொல்லலாம். அசோகர் அரசன். ஆரம்ப காலத்தில் போர் செய்வதில் விருப்பம் உடையவன்.
கலிங்கத்தின் மீது படையெடுப்பு, ஏராளமானோர் இறந்தனர். போர்க்களத்தில் அதெல்லாம் பார்த்தான், மனம் மாறினான், புத்த மதத்தை தழுவினான். அதற்கு பிறகு சாந்த சொருபி ஆனான், சரித்திரத்தில் இடம் பெற்றான். அசோகருக்கு போர் தொடங்கும் முன்பே பல வீரர்கள் மடிவார்கள் என்று தெரியாதா? தெரியாமல் தான் இருக்குமா? ஏனென்றால் இந்த 83 கால தாமதமாகத்தான் உணர்வர் என்று சொல்லுகிறது. எனவே அதை பார்த்த பிறகுதான் இவனுக்கு அந்த மனம் மாறியது. மாறிய பின் எந்த எண்ணத்தை மாறியதால் ஏற்படுத்தி கொண்டானோ அந்த எண்ணம் கடைசி வரை இருந்தது. இதுதான் இந்த எண்ணுக்கு உண்டான சரியான விளக்கம் என்று நான் கருதுகிறேன். ஆரம்பத்தில் ஒரு கருத்து இருக்கும், அந்த கருத்து தவறான கருத்தாக இருந்தால் ஒரு கட்டத்தில் மாறும். மாறிய பின் அதற்கு பிறகு எந்த மாற்றமும் இல்லை. 83 என்ற எண்ணின் உண்மையான ஒரு அம்சம் இதுதான். இதுதான் இந்த அசோகர் உதாரணம் கூட சொன்னேன். 38 பார்த்தோம், மெய்ப்பொருள் அறிவதில் ஆர்வம். இங்கே முதலில் கால தாமதம். ஏனென்றால் இந்த இடத்திற்கு ஏற்ற ஒரு பொருளை நாம் கொள்ள வேண்டும். தியாகம், நேர்மை, நீதி சனிக்கு உண்டு. கால தாமதமும் உண்டு. அடுத்து வருவது நீதி என்று வருவதால், நியாயம் தர்மம் என்று வருவதால் கால தாமதமாக இவர்கள் உணர்வார்கள். இப்படித்தான் சாஸ்திரத்தின் எல்லா கட்டங்களிலும் நாம் பார்க்க வேண்டும். ஜாதகமாகட்டும் எது ஆகட்டும், இரண்டு கிரகங்கள் இணைந்தால் எந்த பண்பு, அந்த கிரகத்தினுடைய எத்தனையோ பண்புகளில் எந்த பண்பு இந்த நேரத்துக்கு உதவும், இதையும் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்து தான் பலன் காண வேண்டும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்களது முயற்சியால், உங்களது செயல்பாடுகளால் நடக்க முடியாது என்று பலராலும் கைவிடப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் இன்று நடத்தி காட்டுவீர்கள். ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒருவருக்கு, அதாவது அடுத்தவருக்கு, உங்களுக்கு விருப்பமானவருக்கு அவர் விரும்பும் ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக நீங்கள் நடத்தி முடிப்பீர்கள். இருவருக்குமே சந்தோஷம் ஏற்படும். கடகராசி அன்பர்களே, பல நேரங்களில் நீங்கள் தனித்து நிற்பீர்கள். நிலைமை இப்படி போய்கொண்டிருக்கிறது, எனவே நாளைய தினம் இதெல்லாம் நடக்கும் என்று யூகித்து கெட்டது வராமல் தடுப்பதற்கும் நல்லது விரைவாக வந்து சேர்வதற்கும் சில வெற்றிகரமான நடவடிக்கைகளை எடுப்பீர்கள். அது நடக்கும். அது போன்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த லாபம் உண்டு. இன்றைய தினம் நன்றாக யோசித்து பார்த்து ஒதுக்க வேண்டியதை ஒதுக்கி, ஏற்க வேண்டியதை ஏற்று அதன் வழி நடந்து நன்மை அடையும் நாள். கன்னிராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானத்தில் நல்ல உயர்வு உண்டு. இன்றைய தினம் நீங்கள் ஆற்றும் எந்த பணியிலும் உங்களது முயற்சியாகட்டும் அணுகுமுறையாகட்டும் மிக மிக நன்றாக இருக்கிறது. எனவே எடுத்த காரியம் வெற்றி. துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பேசாமல் இருத்தலே நலம்.
ஒரு குழப்பம், ஒரு சபலம், இதை செய்வதா அதை செய்வதா எப்படி என்ற ஒரு குழப்பம். இந்த குழப்பத்தினுடைய ஏதோ ஒன்றை செய்கின்றீர்கள். அப்படி செய்வதுதான் தப்பு, தப்பாக முடிகிறது. எனவே இன்றைய தினம் இந்த குழப்பத்தோடு எதையும் செய்யாமல் இருத்தல் உங்களுக்கு நல்லது. விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். ஒரு புது சிந்தனை தோன்றுகிறது உங்கள் உள்ளத்தில். செயல்படுத்துகின்றீர்கள். செயல்படுவதற்கு முன் மும்முரமாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் பேச்சு, நடத்தை இவைகளெல்லாம் ஒழுங்காக பார்த்து கொள்ளுகின்றீர்கள். பலன் அமோகமாக இருக்கிறது. மாபெரும் வெற்றியை அடைவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, பட்டம், பதவி உயர்வு ஏதோ ஒன்று இன்று உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது கிடைப்பதற்கு உண்டான வேலையை திறமையுடன் செய்து முடித்து இதை பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, திடீரென ஏற்பட்ட ஒரு தடையால் பரபரப்புக்கு உள்ளாகி சில நஷ்டம் கஷ்டம் அடைவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. எனவே பதட்டம் இல்லாமல் எந்த வேலையும் இன்று நீங்கள் செய்ய வேண்டும். கும்பராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் அல்லது நீங்கள் செல்லும் இடத்தில் நல்ல மதிப்பு உங்களுக்கு உண்டாகும். உங்களது பேச்சும் உங்களது நேர்மையும் இந்த மதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மீனராசி அன்பர்களே, பெற்றிருக்கும் உங்கள் திறமையை முழுமையாக காட்டி செய்ய எடுத்துக்கொண்ட உங்கள் வேலையை முழுமையாக முடிக்கும் நாள் இந்த நாள். காரிய வெற்றி உண்டு. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.